அம்பேத்கரின் 69வது நினைவு நாளை முன்னிட்டு அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு சார்பாக அவருக்கு வீர வணக்கம் செலுத்த அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு நிர்வாகிகளோடு வந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார். பாபா சாஹேப் அம்பேத்கர் என்பவர் தேசிய தலைவராக தான் பார்க்க வேண்டும். சில அமைப்புகள் அவரை வந்து சமூக தலைவராக பார்ப்பதால் சில இடத்துல வந்து பதட்டங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த நிலை மாற வேண்டும். பாபா சாஹேப் அம்பேத்கர் இந்தியாவில் அனைத்து மக்களுக்காக போராடியவர், அனைத்து மக்களுக்காக அரசியல் சட்டத்தை இயற்றியவர். அப்படி இருக்கும்போது ஒரு சிலர் மட்டுமே அதை எடுத்து உரிமை கொண்டாடுவது மிகவும் தவறான செயல். அதை அகில பாரத இந்து மக்கள் அமைப்பு வன்மையாக கண்டிக்கிறோம். அவருடைய புகழ் இந்தியா முழுவதும் ஒலிக்க வேண்டும், அவருடைய சித்தாந்தங்கள் ஒலிக்க வேண்டும். அது நமக்கு மிகவும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். என் பெயர் விருகை வி.எம். சிவகுமார், அகில பாரத இந்து மக்கள் அமைப்பின் தலைவர்.
ஜெய் பீம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சட்ட மேதை அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். அகில பாரத இந்து மக்கள் சார்பாக வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.